கடந்த மூன்று நாட்களாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் மிக கனமழை பெய்தது. இதன் காரணமாக அப்பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விளைநிலங்கள் மட்டுமின்றி குடியிருப்பு பகுதிகளையும் தண்ணீர் சூழ்ந்தது. அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் உணவு, குடிநீர் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் அவதிப்படுகின்றனர். அப்பகுதி மக்களுக்கு உதவும் வகையில் மதுரை, திருச்சி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கடலூர், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் இருந்து உணவு பொருட்கள், குடிநீர், பிஸ்கட், பால், பிரட், பால் பவுடர் என எட்டாயிரத்து எண்ணூற்று எழுபது கிலோ நிவாரண பொருட்கள் பெறப்பட்டு மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டது. இப்பொருட்களை கலெக்டர் சங்கீதா தலைமையில் ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்துறை மற்றும் மாநகராட்சி பணியாளர்கள் முந்நூறு பேர் கொண்ட குழுவினர் சிறு சிறு பொட்டலங்களாக பிரித்து தயார் செய்தனர். இவை நேற்று இரண்டு ஹெலிகாப்டர்களில் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. அதேபோல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கர்ப்பிணிகள், பொதுமக்களை காப்பாற்றிய கடலோர காவல்படையினர் ஹெலிகாப்டர் மூலம் மதுரை அழைத்து வந்து சிகிச்சைக்காக மதுரை அரசு ஆஸ்பத்திரியில் அனுமதித்தனர்.